நான் வந்து மே மந்தே வந்து பிக்மி நம்பர் போட்டாச்சு, ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் ஜிஹெச்சில் போய் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்றதை. நம்ம வந்து ஃபஸ்ட் 3 மந்த்ஸ்க்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம அந்த பிக்மி நம்பர் கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைக்கான பர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடைக்கும். அதுக்காக வந்து நான் செக்கப்பு, இன்ஜெக்ஷனு எல்லாமே இங்கே தான் போட்டிருந்தேன். 2 இன்ஜெக்ஷனுமே நான் இங்கேயே போட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கிட் வாங்குறதுக்காக நான் கேட்டேன் ஃபோன் பண்ணி எப்போ கிட் வாங்கிக்கலாம்னு. இன்றைக்கே வந்து வாங்கிக்க சொல்லியிருந்தாங்க. போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ப்ரெஷர் பிபிஎல்லாம் செக் பண்ணிட்டு ஒரு ஜென்ரல் செக்கப் மாதிரி போட்டு கிட்டையும் கொடுத்து தாட்டி விட்டுட்டாங்க. இந்த பூனை வந்து அப்பார்ட்மெண்ட் கீழே இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப சைலண்ட்டாக எதுவுமே பேசலை, அது பாட்டுக்கு தூங்கிட்டே இருந்துச்சு. எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் அலௌடு இல்லை. வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்ச உடனேயுமே நான் ஃபஸ்ட்டு இந்த கிட்டை தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எனக்கு அவ்வளோ ஆர்வம். ப்ரோட்டீன் பவுடர் 2 டப்பா கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஹாஃப் ஹாஃப் டப்பா தான் இருந்தது, ஃபுல் டப்பாலாம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் டவலு, 3 அயன் டானிக் டப்பா, அதுக்கப்புறம் ஒரு 2 டேட்ஸ் டப்பா கொடுத்துருந்தாங்க. டேட்ஸ் எல்லாம் இன்னும் ஒரு 1 month 1.5 month நான் வாங்கவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அவ்வளோ டேட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் பூச்சி மாத்திரை கொடுத்துருந்தாங்க. நான் லாஸ்ட் டைம் இன்ஜெக்ஷன் போடும்போதே பூச்சி மாத்திரை கொடுத்து போட சொல்லிட்டாங்க, ஏன்னா நான் அதனால் போட்டேன். அதுக்கப்புறம் ஹாஃப் லிட்டர் ஆவின் நெய், இதெல்லாம் ஆற்றி குடிக்கிறதுக்கு வந்து ஒரு கப் கொடுத்துருந்தாங்க பிளாஸ்டிக்கில். இதெல்லாம் பார்க்கும்போதே என் மூஞ்சில் வந்து ஒரு tejas வந்துருச்சு பாருங்கள். இந்த கிட்ட எப்படா வாங்குவோன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி மதனே வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வச்சு விட்டாங்க. நான் வந்து சிக்கன் மட்டும் செஞ்சுட்டேன். பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.